அம்மா வராங்களா?
ஏம்மா,
நான் என்ன சொல்றேன்னா,
சரி,
எனக்கு இது வரைக்கும் நான் பாடசாலையில இருந்தேன்.
உனக்கு ஆக்க தெரியும், உனக்கு சமைக்க தெரியாது.
ஆமா
என்னை கொண்டு போய் மறுபடியும் அதாவது கன்னியாகுமரி எடுத்து விட்டு விட்டு அங்கே அமைத்து அங்கே விட்டுருங்க.
ஆமாங்க.
உண்மைதான்.
எனக்கு எந்த வீட்டு வேலையும் தெரியாது.
ஆமா.
அதனால வேண்டி 10 பொழுது என்னிடத்துல வந்து தங்கி இருந்து எனக்கு இந்த வேலைகளெல்லாம் கொஞ்சம்
சரி.
என்ன பண்றது?
கத்து கொடுங்க.
நான் இங்க மங்கறேன் பொங்கறேன்.
அம்மா, நீ ஐது போ. நீ ஐவாத.
ஏ ஐது புலம்பாதம்மா,
ஐது போல போது.
ஏண்டா
உலகாய் முண்டா.
ஏம்மா,
எங்க அம்மா எல்லா வேலையும் எனக்கு கத்து கொடுக்குறாங்கன்னு இட்டு போறேன்டா.
ஏம்மா, உங்க அம்மாக்கு எந்த வேலையும் தெரியாது. நான் வேணா நீ வரியா எங்க வீட்டுக்கு, நான் வேலை கத்து நீ அந்த மூஞ்சில எச்சு வந்து சொல்றியா?
வர்றேன்.
நவநாது சொல்லுமா.
ஆமா.
ஏண்டா எங்க அம்மா கிட்ட போனா எனக்கு கத்து தர மாட்டாங்க.
ஏ இது வீட்டு வேலை, இப்ப உன் வேலையா தெரியாது எனக்கு.
யோ, யானோட புட்டி இருக்கிறா வேஷம் உங்க தானே வந்து போட போட்டு.
மகளே சத்யாவதி, ஏன்னா சின்ன குழந்தையா இருக்கும் போது உனக்கு எந்த வேலையும் தெரியாது.
அம்மா ஆமா,
அதனால இப்ப உன் கூட வந்து, உன்னோட வந்து நான் உன் கூட பக்கத்துல இருந்து எதையோ மருமகனுக்கு ஒரு கோழி அரிசி ஒரு ஆட்டை கிட்ட
என்னோட வந்து இருந்து
டேய் வேலை வெட்டெல்லாம் நம்ம பிள்ளைங்க எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்து சேர.
அரிசி போடுறான். சரிங்க, நீ பார்த்து உஷாரா இருங்க.
சென்று வாங்க.
ஏற்கனவே ஒரு சுத்தி அடிச்சிட்டுக்க.
ஐயோ பாவம் பாவம்.
நீ பத்திரமா போய் வா.
சரி கிளம்பு. ஐயா நாயகமே, ஐயா நான் கையாரே இந்த வனத்தை தேடி, ஐயா நான் கையாரே இந்த
ஐயா நடந்து வாரே நாயகரே.
இதான் நைமசாரண்ய வனம்.
இதுதான் இந்த வனத்தில் தான் நீங்க இருப்பதா?
ஆமா, ஆனால் ஒன்று, இது வரைக்கும் நான் அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லவே இல்லை.
ஓஹோ, என்னங்க எதுவுமே சொல்லலீங்களே.
சொல்லுங்க.
எங்க அப்பா ஒருவர் இருக்கிறார், வயசானவர்.
தங்களுக்கு அப்பா இருக்காங்களா?
பாதி போய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம் மனுஷன்.
ஆமா ஆமா.
எனக்கு மாமனார் இருக்காருங்களா? சரி.
அப்ப அவருக்கு இரண்டு கண்களும் தெரியாது.
ஓ, இரண்டு கண்ணும் பழுது.
ஆமா இருக்கிறாரு.
அப்புறம் என் சம்மந்தி இருக்காரு. சரி, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா அம்மா மாமி, எங்க அப்பாவுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது. அவருக்கு விபரத்தை போய் நான் சொல்லிட்டு வந்துடுறேன், இங்க வெளியே நில்லுங்க.
என்னமோ பாவப்படும். சரி சரி,
எங்க பொண்டாட்டி உங்க பக்கத்துல வச்சுக்கோங்க, மாமியால நான் பக்கத்துல வச்சுன்னு இருக்கேன்.
ஆமா வச்சுனு என்ன பண்ண போற? கால் தூக்கி மேல போட்டுதுனாக்கா தாவுல நசுங்க மாதிரி நசுங்கிட்டு போ.
என்னமோ ஒரு முடிவோட தான் இருக்கிறாப்புல.
என்னால முடிஞ்சதே ஒரு தடி ஊத்திக்கிட்டு.
அப்பா வந்துட்டேன்பா, வந்துட்டேன்.
ரிஷிகா
நீ சொன்ன மாதிரி பொண்ணை கட்டின்னு மாமியாரும் கூட இட்டுன்னு வந்துக்கிறேன் நானு.
வந்துட்டாயா? ஏண்டா கண்டுக்குட்டியை ஓட்டிட்டு வாடானா மாட்டியும் சேர்த்து ஓட்டிட்டு வந்திருக்க?
ஐயோ சகாயமா கட்டிட்டு.
ஓ, எங்க கூப்பிட்டுட்டா என் மருமகளையும்
காலையில 6 சாயங்காலம் 4 இருக்கும்.
என் மவளையும் பார்க்கணும். கிட்டவா கிட்டவா.
மன்னா
இப்போ யார விடுவா முதல்ல?
முதல்ட்டு உன் மாமியால விடு.
அத்தை உனக்கு அண்ணனா ஓணும் அவரு.
மருமகனே, என்ன பண்றது?
அவருக்கு பாவம் கண்ணு தெரியாது. கை கால் மேல பட்டா கோச்சிக்காத.
அண்ணன் தானே அதான் சொல்லுவாங்க, அண்ணன் அன்னைக்கா தம்பி.
வேற யார் என்ன பண்ண போறாங்க? ஆமா பாரா, நீ இங்க வா, இங்க வா. அது பாரு அண்ணா, கூப்பிடு, குரல்
அம்மா,
போக
என்ன ரிஷிகா, இது என்ன பழாத மாட்டை ஓட்டிட்டு வந்திருக்க?
அது இல்லப்பா, இது கொஞ்சம் கூத்தப்பா சுவாசம்.
இல்லப்பா, கண்ணு புரியாதவன் தொட்டு பார்க்கலாம்னா.
ஆஹா, அதானே அதானா, கண்ணு தெரியாது.
தொட்டு பார்த்தா பரவாயில்ல, உச்சிருந்து உள்ளாங்க தடையை பாக்குறேன். அண்ணன் உன் முறையா எனக்கு இல்ல கேக்குறேன்.
சார் சார் அம்மா
நாராயண ரகுராமபுத்திரனை காராம் வசுமேக்கும் கண்ணனே அள்ளி விண்டவ வெண்ணைக்கு ஆத்தார் அடித்தார் என்று பள்ளி கொண்டு இரவு என்று மகாராஷ்டிரமானம் பொருந்திய
கோவிந்தா கோவிந்தா.
ஆமா.
எந்நாட்டுக்கும் மன்னாடாக வைக்கும்படியான வேலூரை சேர்ந்த கோகுலவங்க தாத்தா மாரிமுத்து கவுண்டர் அவர்கள் அடியனுக்காக 20 ரூபாயும் மனைவியாக நடிக்கக்கூடிய சத்யாவதிக்காக 20 ரூபாயும் வாரி வைந்திருக்கிறார்.
என்ன தாத்தா? ஆமா. ஆமா. ஆமாங்க.
சுபே ஜெயம்.
சிவஜெயம் சத்யா பார்த்து வாங்கிக்கோமா.
இந்தா வச்சுக்க.
அம்மா ரிஷிகா, உன் மனைவியை கூப்பிடுப்பா.
ஏம்பா? ஏய்,
என் மருமகளை தான் பார்க்கணும்.
சுவாமி,
என்னுடைய தந்தையார் இருக்கிறார்.
ஓ என்னுடைய மாமனார்.
ஆமா, சர்வ ஜாக்கிரதையாக பயபக்தியோடு அவர் பாதத்தை வணங்கி நல்ல விதமான ஆசீர் பெற்றுக் கொண்டு வா.
சரி, பயபக்தியோடு அப்படியாகட்டும்.
என்ன செய்வது?
ஓ மாமா,
மருமகன்
நான் என்ன சொல்றேன்?
ஓடி போடுவான் பாப்பா.
என்ன சிஷியா, என்ன மருமக அப்படி துள்ளுது?
சுவாமி ஒண்ணு இல்ல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இல்ல. அதான்
என்ன ரிஷிகா, என்னமா உன் மனைவி தொட்டா என்ன மனவெளி பாமாட்டம் நெளிகிறான்?
என்னப்பா அது? அரியா பொண்ணு தானே, வயசானவங்க தொட்ட.
கண்ணு புரியாதவன் பொண்ணு எப்படி இருக்குன்னு தடவனா சொல்லி கொடுறா.
ஆமா. ஆ ஆ சரி.
எங்க அப்பா தான் கிட்ட போய் நெருங்கின்னு சொல்லு.
வயசான காலத்துல கண்ணு தெரியாது.
ஆ ஆ என்ன?
ஏங்க சுவாமி இங்க வாங்க. கல்யாணம் பண்ணது நீங்க, உங்களுக்கு பொண்டாட்டியா இல்ல உங்க அப்பா இருக்கு பொண்டாட்டியா?
சரி. ஆ
நானு என்ன அவரு உச்சாந்தாலையில இருந்து உள்ளாங்கால் வரைக்கும் தடவி பாக்குறாரு.
ஐயோயோ, பாவமண்டி பாவமண்டி, கண்ணு தெரியாதவரு.
கண்ணு தெரியலனாக்கா அந்த மாதிரி தடவி பார்ப்பாங்க.
என்ன செய்யறது?
ஆ
அந்த சிவபெருமா கண்ணை கொடுக்கல கண்ணால பார்ப்பதற்கு, அப்படி கையாலையாவது தடவி பார்க்கலாம்ன்றான்.
கண்ணை கொடுக்கல. ஆமா. கணைய
சரி, என்னதான் இருந்தாலும் பெரியவா அவருடைய பாதத்தை
பயம்பத்திரமதோடு போய் வா. ஆமா, வணங்கு.
அம்மா சத்யாவதி,
ஐயா சரணம் உண்டு.
ஆமா, உங்கள் பொன்மரிய பாதங்களிலே பன்னீரால் கலக்கி பட்டால் வெட்டி மல்லி முல்லை இருவாச்சி ஓங்கம் வந்தாரே பாரதாரம் என்று சொல்லக்கூடிய பற்பல மலர்களை கொண்டு வந்து உங்கள் பாதத்திலே அர்ச்சித்து உங்கள் மருகள் அது சத்யாவதி அநேகம் வந்துருமாமா.
அம்மா சத்யாவதி. ஆ ஆ ஆ ஆ அம்மா வாழ்குவாயம்மா. இந்த வையகம் தண்ணில சந்தோஷம் வாழ்கவே வாழ்குவாயம்மா. வாழ்குவாய் இருவரை தாழ்வு நேரம், வாழ்குவாய் என்றாலே தாழ்வு நேரம். சீரும் சிறப்புடனே சென்றியால வாழ்ந்திருப்பாய். சாதயா தோதயா மா சத்யாவதி மருமகளே, கிட்டவாமா.
மாமா மாமா
என்னம்மா கண்ணு புரியல, கண்ணாலதான் பார்ப்பதற்கு அந்த ஈசன் கொடுத்து விட்டேன்.
என்ன மாமா?
இப்ப கையாலையாவது தடவி பார்க்கலாம்.
மாமா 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 பூச்சி மாமா மாமா என்ன மாமா பண்ற? என்ன இருந்தாலும் கண்ணு தெரியல கண்ணு தெரியல எல்லாத்தையும் தடவி தடவி பாத்துறான்.
எம்மா வயசாகி போச்சு, வீடு போ போடுது, காடு வா
யாருங்க
மருமகங்க
வாடுது.
இந்த அரியா புள்ளிகளை கூட பாரு.
அண்ணா அண்ணா, அது மருமக மருமக.
அம்மா
ஏமா ஏமா இந்த அரியா புள்ளிகளை கூட நம்பிடலாம், இந்த கிழ பசங்களை சுத்தமா நம்பிட்டா எங்க கைய உள்ள விடுறாரு.
சத்யாவதி, சத்யாவதி, அம்மா சத்யாவதி, ஒண்ணுத்தை விட ஒப்பாழ்த்து பேச்சா தெரியுது.
என்ன என்ன ஐயா
கை கை கை.
கைய கைய கை கைய பிடிச்சது.
சரி இருங்க அப்பா,
எல்லாம் பேச்சாதான் தெரியும் உனக்கு.
அப்பா ரிஷியா,
நான் என்ன வேலை செய்ய வேண்டும் இனிமேல்?
கல்யாணம் செய்து முடித்து விட்டாய்.
ஆஹா, ஆமா
ஏனென்றால் இதுவரை எனக்கு பணிவிடை செய்து கொண்டு இங்கே இருந்து கொண்டிருந்தாய்.
ஆமா, ஆஹா, முனிவர்களும், ஆஹா,
எல்லா தேவர்களும் அதான் முனிவர்களும் சப்த ரிஷிகளும் இமயமலை சாரனுக்கு செல்லுகின்றார்.
ஆஹா, தவம் செய்து, ஆமாம், ஆஹா, ஆஹா, ஆமா, ஏன்னு கேட்டா, ஆஹா,
சிவனை கோரி தவம் செய்து முத்தி பெறுவதற்கு. நீ அங்கு சென்று சிவனை கோரி தவம் செய்து வா. உன் மனைவியை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். மனைவியை கூட்டு அப்பா என்ற வேலையை காலாளின் வேலைகளை கையால் செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு போப்பா.
ஆமா, ஒரு புத்திமதி சொல்லிட்டு போறேன் நானு.
ஆமா, இப்ப நீ இருக்கக்குள்ளே உதறுது, நீ இல்லாத நேரத்துல என்ன செய்துன்னு நான் கண்டேன்.
ஆமா, பாவம் பாவம் பாவம்.
இல்ல இல்ல மாமா கல்யாணம் பண்ணி அப்பா வந்து விட்ட கதையா தான் இருக்குது.
சத்யாவதி இங்க வா. அதுக்கு இல்லம்மா, நான் என்ன சொல்றேன், இது வரைக்கும் அவருக்கு நான் கைக்கு கையாவும் வந்து காலுக்கு காலாவும் ஓடிச்சுன்னு இருந்தேன், கண்ணு தெரியல.
வேற என்ன என்ன சொல்லு சொல்லு. சரி, கண்ணு தெரியல, தவத்துக்கு போகிறீங்க.
இப்ப நான் வந்து தவத்துக்கு போறேன். அதனால
சரி,
பாவம், நாங்க பாத்துக்கிறோங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
அதான் சரி, அதான் இது நல்ல பொண்ணு.
பாவம்.
ஏன்பா போறப்பா, ஒப்பு வருது பாரு.
சுவாமி, நீங்கள் சொன்ன பிரகாரம் எங்கள் மாமாவை நாங்கள் அப்படியே பார்த்துக் கொள்கிறோம்.
ஆஹா, சரி. ஆமா ஆமா, ஆமா, பத்திரம் பத்திரம் வரட்டுமா?
அவருக்கு உண்டான பணிவிடை செய்கிறோம். அவர் பூஜைக்கு உண்டான மலரும் ஜலமும் கொண்டு வந்துடும். போயிட்டு வாருங்க.
பத்திரம் பத்திரம்.
நீங்க
சரி, பார்த்து போயிட்டு வாங்க
கிருஷ்ணா போய் வாரும்.
சீக்கிரமாக திரும்பி வர வேண்டும்.
மனைவி பத்தி பார்க்காத நான் பாத்துக்கிறேன்.
மருமகனே, பார்த்து உஷார் சூதானம்.
என்ன நிறைய மாமனார் இப்படிதாங்க நீங்க.
நான் அழகு அழகு.
மருமகளே, அம்மா மாணிக்கவல்லி, அம்மா சத்யாவதி,
அண்ணா
மோனம் பெங்களூருக்கு மெட்ராஸுக்கு அனுப்பிட்டு நீங்க பாத்துக்கிறீங்கப்பா. ஏன் வேலை தான் நீங்க என்ன என்ன சொல்லு?
அப்பா அம்மா, ஏனென்றால் நான் சிவனை கோரி தவம் செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
தடாகருக்கு சென்று மலரும் ஜலமும் கொண்டு வாருங்கள்.
சரி, அப்படியா?
சீக்கிரம் போய் வாங்க.
அப்படியாகட்டும். அம்மா, இதோ மாமாவின் வார்த்தைக்கு எட்டார் போல் அவருடைய பூஜைக்கு பங்கம் வராமல் அதை தடாகம் சென்று மல ஜலமும் அதை நந்தவனம் சென்று மலரும் கொண்டு வர வேண்டும்.
மகளே, ஆமாம், வராமல். ஆஹா, சரி சரி, ஆகட்டும்.
போலாமா? வாரும் அம்மா, வாரும் போகலாம். வாரும் அம்மா, இருவரும் நேருடனே சென்று நேருடனே. அம்மா, இதோ நந்தவனம் வந்து விட்டோம்.
ஆஹா, நந்தவனம் வந்துவிட்டோம்.
மலர்களை பறித்துக் கொண்டு நாம் செல்வோமா?
சரி ஆகட்டும்.
எந்தனுக்கு சொந்தமான நந்தவனமாய் அள்ளி மலர் ரோஜாக்களும் பூத்திருக்கு ஜோரா.
மேல போலான்னு கேக்கு.
எந்தனுக்கு சொந்தமான நந்தவனம் பாராய் அள்ளி மலர் ரோஜாக்களும்.
ஏந்துச்சு.
மகளே, இருக்கும் தடாகத்திலே ஜலமும் மலரும் எடுத்துக்கொண்டு விட்டோம்.
அம்மா, தடாகத்திலே. ஆமா,
இருந்தாலும் அவரிடம் கொடுக்க போகலாம்.
கொடுங்க மாமா.
அம்மா மாணிக்கவல்லி,
நீ எவ்வாறு உரைத்தாயோ அவ்வாறு மலரும் ஜலமும் கொண்டு வந்து விட்டோம்.
அம்மா சத்யாவதி, அமரங்கள் பர்ணகசாலையில் சிவனை கோரி தவம் செய்ய போகின்றேன்.
மாமா,
பயபக்தியோடு ஒருமனதாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஓகே ஓகே.
உட்காருங்க. ஆளா முட்டாடி கட்டான உமாய் மகனே, ஆளா முட்டாடி கட்டான உமாய் மகனே,
அம்மா,
சத்யாவதி, மாணிக்கவல்லி,
மாமா,
அண்ணா,
என் மகனான ரிஷிகமுனி விட்டு விட்டு சென்று சில காலமாகிவிட்டது.
ஆமா. ஆ.
இங்கள் காலாடு வேலைகளை கையால் செய்து முடித்து விட்டாய்.
ஆ. உண்மைதான்.
விட்டோம்.
ஏனென்றால் எனக்கு ஒரு ஆசை.
ஆ. என்ன மாமா?
ஏனென்றால் கணவன் இல்லாத நேரத்திலே குழந்தை பாக்கியம் இல்லை இந்த என் மருமகளுக்கு.
ஆமா, உண்மைதான்.
உனக்கு ஒரு மனுஷன் இருக்குது, உன் மனுஷன் இருக்குது எனக்கு தெரியும்.
ஏனென்றால் நீங்க முற்றும் தந்த முனிவர்.
ஏனென்றால் ஒரு குழந்தையோடு நாம் இருக்கிறோமே, நமக்கு என்று ஒண்ணும் இல்லையே.
ஐயோ, நான் என்ன பண்றது? நான் அப்பயே சொன்ன அந்த மனுஷங்கிட்ட, ஒன்னே ஒண்ணு பெத்துக்க வேணாம், கூட ஒரு துணை ஒண்ணு வேணுங்கன்னு.
என்ன செய்யறது? இந்த நேரம் பார்த்து கண்ணு தெரியாத பூர்த்தாதான் எனக்கு குறை.
அந்த ஆம்பளை அப்பயே ஒத்துழைக்கல.
அதனால் அதனால் கடாகரைக்கு சென்று நான் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை கொண்டு வாங்க.
சொல்றாரு.
கீழே கடாக கலாச்சாரம் தேடா.